மீடியம் பட்ஜெட்டில் ஒரு தரமான வீடு வாங்க நினைக்கிறீங்களா அப்போ நீங்கள் பார்க்க வேண்டிய கட்டணவாடியே பார்த்துட்டு இருக்கிறீங்க நாம பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு வடக்கு பார்த்த வீடுங்க இந்த வீடு எங்கே இருக்குதுன்னா தென்காசி மாவட்டம் தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க நம்ம பாவூர் சித்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அந்த வீடு வந்து அமைஞ்சிருதுங்க இந்த வீட்டை பொறுத்தல பார்த்தீங்கன்னா நாலு சென்ட் லேண்ட் ஏரியா வடக்கு பார்த்து வந்துருது இல்லை ரெண்டு தென்னை மரங்கள்லாம் விட்டு இல்லை கார்டன் ஸ்பேஸ்லாம் விட்டு அருமையாக வந்துடுதுங்க இந்த வீடு கட்டி உங்களுக்கு ஒரு பத்து வருஷம் ஆச்சுங்க பத்து வருஷம் ஆனாலும் வீடு வந்து நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் இருக்கு ஸோ சுத்திலும் உங்களுக்கு நிறைய வீடுகள் ஏரியாவில் இந்த வீடு அமைச்சிருக்கு இந்த வீடு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீட்டை வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு லட்சம் ரூபா பேங்க் லோன் தரத்துக்கு தயாராக இருக்கிறாங்க இந்த வீட்டினுடைய உரிமையாளர் இந்த வீட்டுக்கு சொல்கிற மேல இருபது லட்சம் சொல்கிறாங்க மொத்தத்தில் இருபது லட்சம் சொல்கிறாங்க பேசி குறைச்சிக்கலாம் இந்த வீட்டை நேரில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் கொடுத்துருக்குற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள் வந்து பாருங்கள் இது போக உங்களுக்கு நம்ம ஒரு பத்து இருபது வீடுகளை காமிக்கிறோம் உங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான வீடுகள் நம்ம கையில் நிறைய விஷயம் இருக்குது நேரில் வந்தால் தான் நிறைய வீடுகளில் உங்களுக்கு காமிக்க முடியுங்க நிறையா வீடுகள் நம்ம சோசியல் மீடியாவில் போட மாட்டோம் நேரில் வந்து தான் காமிப்போம் வாங்க தமிழ்நாட்டில் எந்த மாவட்டங்களில் வேணாலும் உங்களுக்கு வீடு வேணும்னு வச்சிங்கன்னா நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கறது போல் குயிக் ப்ராப்பர்ட்டி அப்படின்ற பேரை ஸ்டோரில் ஆப் இருக்குது சர்ச் பண்ணுங்கள் நம்மளோட ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க எல்லா மாவட்டங்கள்லேயும் உங்களுடைய பட்ஜெட்டு தக்கன வீடுகள் நிறைய உள்ளே போட்டிருக்கோம் அதில் நீங்கள் டைரெக்டாக உங்களோட ஓனரை சேர்த்து நீங்கள் பார்த்துக்க முடியும் நீங்கள் வீடுகள் விற்கிறதுக்கு வச்சுருந்தாலும் நம்மளோட ஆப்பில் போஸ்ட் போடுங்க தேவைப்படுறவங்க அதில் காண்டாக்ட் பண்ணி எடுத்துக்கிடுவாங்க இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு நம்ம தென்காசி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் அமைஞ்சிருக்குது தென்காசிக்கு பக்கத்தில் குற்றாலம் இருக்குது ஃபேமஸான ஊர் இந்த வீட்டை நீங்கள் நேரில் பார்க்கணுன்னா வீடியோ கொடுக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நேரில் வாங்க இது போக இன்னும் நிறைய வீடுகள் காமிக்கிறோம் பிடிச்சிருந்தவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள்